Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு அந்த ஸ்காலர்ஷிப் நமக்கே கிடைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ வேண்டிப்பாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அந்த ஸ்காலர்ஷிப் அவங்களுக்கே வந்துருச்சு. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் இடமா வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வரும்னு சொல்லிட்டு காலேஜில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ராஜாங்கமும் சொல்லியிருப்பாரு. அதை நினச்சி நல்லா படித்து ஸ்காலர்ஷிப்பும் நம்ம தமிழ்ச்செல்வி வாங்கிட்டாங்க. வாங்கலை, அது ராஜாங்கத்தோட கையில தான் நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்விக்கு அந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போஸுக்கு நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிருது. அந்த பொண்ணு வந்து போஸ் கிட்ட தனியா பேச போறாங்க. உங்க பேரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்களை இப்போ பார்க்கும் போது எனக்கு பிடிச்சிருக்கு. உங்க கூட நான் பழக பழக தான் உங்களை பிடிக்குமா பிடிக்காதானே என்னால் சொல்ல முடியும். உங்களோட கேரக்டர் எல்லாத்தையும் வச்சுதான் என்னால் முடிவு பண்ண முடியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போய் உங்களை பிடிக்கலன்னா கண்டிப்பா நான் டிவோர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட போஸ் இருந்துட்டு என்னங்க சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு முன்னாடி வந்த புருஷன் என்னை கொடுமைப்படுத்துறதுனால தான் நான் இவ்வளோ தெளிவாக இருக்கிறேன். இப்போது நீ உங்களையும் பிடிக்கலன்னா என்னால் பிடிக்காத வாழ்க்கையெல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழ முடியாது என்னால் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நான் இருப்பேன். உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் மாறிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம போஸ் இருந்துட்டு போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நல்லா பேசுவாரோ பேச மாட்டாரோ அப்படின்னு நினைச்சு ஈஸ்வரி ஒரு பக்கம் பயந்துகிட்டே இருக்காங்க. இவன் என்னத்தை பேசி தொலைக்க போறான், அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிடிக்காம போயிட்டு போதும் அப்படின்னு நினைச்சு பயங்கரமான ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு அந்த பொண்ணுகிட்டையும் பேசிக்கிட்டே வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்த உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு என்ன என்ன சிற்றரசு பேசிட்டு வந்துட்டாங்களா, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டுட்டு நம்ம தட்டை மாத்திப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, அதுக்கப்புறம் ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு இங்க பாருங்க மாமா, இப்படி ஒரு சம்மதத்தை என்னோட பையனுக்கு நடத்தி வச்சதுக்கு ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, இனிமே வாச்சும் உன்னோட பையனை ஒழுங்கா இருக்க சொல்லு. இனிமே ஏதாச்சும் தப்பா ஏதாச்சும் பண்ணானா கண்டிப்பா அவனை இந்த வீட்லயே வைக்க மாட்டேன், அவனை கொஞ்சம் பார்த்து இருந்துக்க சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, கண்டிப்பா அதை நான் சொல்லிக்கிறேன், இனிமே அவன் நல்லபடியா இருப்பான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு அதாவது போஸ் பண்ற வேலையெல்லாம் அதாவது பொண்ணுகிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துவோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு இங்க பாருமா, இந்த கல்யாணத்தை மட்டும் நம்ம நடத்தி வைக்கவே கூடாது, இந்த கல்யாணம் எப்படியாவது நிக்கணும், எப்படியும் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியும் கல்யாணமும் பண்ணிடுவாங்கம்மா, இதை நம்ம நடத்தவே விடக்கூடாதுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காலேஜ்ல இருந்து அதாவது ராஜாங்கத்துக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே ராஜாங்கம் இருந்துட்டு சன்னாசி இந்த ஃபோனை எடுத்து பேச அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சன்னாசி இருந்துட்டு ஃபோனை எடுத்து பேசவும் காலேஜில் அதாவது மெடிக்கல் யூனிவர்சிட்டியிலேருந்து கால் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. சொல்லுங்க மேம், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், காலேஜில் மொதல் இடமா வரவங்களுக்கு நீங்கள் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ உங்க மருமக தான் மொதல் இடமா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சன்னாசிக்கு பயங்கர சந்தோஷம். அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், நான் ஐயா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரிங்க, நீங்க எப்போ வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் அண்ணங்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட என்ன ராஜா, என்ன சன்னாசி, யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அண்ணா காலேஜ்ல இருந்து தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, தமிழ் படிக்கிறாள்ல அந்த காலேஜ்ல இருந்து தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்கண்ணே அப்படின்றாங்க. என்ன விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைண்ணே நம்ம காலேஜில் முதல் இடம் வரவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்காக தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. காலேஜ்லேயே முதல் இடமா நம்ம தமிழ் செல்வி தான் வந்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம ராஜாங்கம் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இவ்வளோ நல்லா படிக்கிற பிள்ளையா தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் பயங்கரமாக கடுப்பேறுது. இவ நல்லபடியாக படிச்சுட்டு போயிடுவாளே போலியே, இவ டாக்டர் ஆயிடுவா போலியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இவருக்கு ஃபீஸ் எல்லாம் கட்ட போறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்புல இருக்காங்க நம்ம சாவித்திரி இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, நீங்க அவளுக்கு போயிட்டு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுக்க போறீங்களா, இங்க பாருங்கண்ணே, நீங்க அவளுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, நம்ம வீட்டுல இருந்து யாருமே படிக்கிறதுக்கு போகக்கூடாதுன்னு தானே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனா அவளுக்கு மட்டும் ஏன் இப்படி இவ்வளோ படிப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு சாவித்திரி, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, இன்னும் கொஞ்ச நாள் அவ நம்ம வீட்டை விட்டு போறவ தானே, எதுக்காக அவ படிக்கிறாளா இல்லையா நம்ம பார்க்கணும், அவ நினைக்கிறத அவ செஞ்சுட்டு போறா விடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்ன ராசாங்க சொல்ற, தமிழ் செல்வி மொத இடம் வந்திருக்காளா, எனக்கு தெரியும் அவ தான் மொத இடம் வருவாள்னு தெரியும், அவ்வளோ பெரிய கஷ்டத்துலயும் கால் உடஞ்சதுலயும் இப்ப நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்துக்கிறா, அவ கண்டிப்பா நல்ல ஒரு நிலைமையில வந்து நிப்பா ராசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட ராசாங்கம் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சன்னாசி இருந்துட்டு, அண்ணா ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்கு என்னைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க, நான் உங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன், நீங்க என்னைக்கு போறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நாளைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் செல்வி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட, எனக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்குது, காவியா தான் இந்த காலேஜுக்கு ஃபர்ஸ்டா வருவாங்கன்னு நினைச்சேன், ஆனா நான் வந்ததை நினைச்சேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த ஸ்காலர்ஷிப் மட்டும் வரலன்னா நான் எப்படி ஃபீஸ் கட்டியிருப்பேனே எனக்கு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு தமிழ், நீ நல்லா படிக்கிற பொண்ணு, உன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா எப்படி, கண்டிப்பா நீ தான் வருவேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நீ தான் வருவேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இப்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படி இந்த ஃபீஸை கட்ட போறணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா அந்த ஒரு கவலை நீந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு ரிலீஃபாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம பாட்டி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே வாங்க பார்த்தா என்னாச்சு, எதுக்காக நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க, என்ன ஒரு கூப்பிட்டு அதாவது என்னை கூப்பிட்டு விட்டுருந்தா நான் வந்திருப்பேன்ல, நீங்கள் எதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு இங்கெல்லாம் வந்துட்டு இருக்கீங்க, சொல்லுங்க அப்பத்தா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாரியா சேதோ, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலாம் தான் வந்தேன். தமிழ்ச்செல்வியே எக்ஸாம் எழுத நீ கூட்டிட்டு போனல, அவ இந்த எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் இடம் முதல் இடம் வந்திருக்காளாண்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. தமிழ் என்ன சொல்றீங்க அப்பதான், அவளை மொத இடம் வந்தா அவ லாஸ்டா தான் வருவான்னு நினைச்சேன், அவ மொத இடம் வருவான்னு நினைச்சு பார்க்கல அப்பதான் நானு அப்படின்றாங்க. ஏ சேது, நீ உனக்கு தமிழ் மேல நம்பிக்கையே இல்லையாடா, தமிழ் எவ்வளவு நல்லா படிக்கிற புள்ள தெரியுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், இருந்தாலும் அவளுக்கு கால் உடைஞ்சிட்டு அவ சரியா படிக்கலன்னு நினைச்சேன் அப்பத்தா, அதனாலதான் அப்படி சொன்னேன் அப்படின்றாங்க. இங்க பாருடா, நீயே தமிழ் செல்வி மேல இப்படி நம்பிக்கை இல்லாமலாம் பேசக்கூடாது சரியா அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம சேது வந்துட்டு சரிங்க பத்தா, சரி சரிங்க, இப்போ நீங்க அவளை பார்க்க தான் வந்தீங்களா, அவ இன்னும் வீட்டுக்கு வரல, இங்க பாருடா இன்னும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு அப்படியே அவளையும் பார்த்துட்டு போலாம் தான்டா வந்தேன் நானு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தனம் இருந்துட்டு வாங்க அம்மாச்சி வாங்க, எப்போ வந்தீங்க, ஏதாச்சும் காஃபி தண்ணி எதோ எடுத்துட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவுமே வேணாடி, வந்து உக்காருடி, உங்க அக்கா காலேஜ்ல முதல் இடம் வந்திருக்காளாம், அதை தான் சொல்லிட்டு போலாண்டி வந்தேன்டி அப்படின்றாங்க. அப்படி அம்மாச்சி உண்மையாவா, ரொம்ப சந்தோஷம் அக்கா, இப்போ அப்பா அக்கா வந்தா ரொம்ப ட்ரீட்டு தான், இங்க பாருங்க அம்மாச்சி அக்காவுக்கு ஏதாச்சும் நான் ஸ்வீட் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு தனம் இருந்துட்டு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம யாரு நம்ம தமிழ்ச்செல்வியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தமிழ்ச்செல்வியை பார்த்த அம்மாச்சி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதாவது தமிழ்ச்செல்வி இருந்துட்டு அம்மாச்சி பார்த்துட்டு அம்மாச்சின்னு சொல்லிட்டு அம்மாச்சி போய் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அம்மாச்சி நீங்க என்ன பார்க்கறதுக்கு தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா தமிழ், உன்னை பார்க்க தான் வந்தேன், நீ காலேஜ்ல மொத இடமா வந்திருக்கேம்மா, ரொம்ப சந்தோஷம்டி, நீ இப்படி நீ மொத இடம் வருவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்டி, ஆனா உன்னோட மாமனார் கையாலேயே நீ ஸ்காலர்ஷிப்பை வாங்க போற, அதை நினைச்சாதானே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றாங்க. இங்க பாருங்க அம்மாச்சி, எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா ஸ்காலர்ஷிப் கிடைக்கலன்னா ஃபீஸை எப்படி கட்ட போறோம்னு நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அம்மாச்சி. அதனாலதான் எப்படியாவது படிச்சு ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டா நம்ம ஃபீஸ் கட்ட தேவையில்ல, அதனாலதான் கஷ்டப்பட்டு படிச்சேன் அம்மாச்சி அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, இங்க பாருடி, உனக்கு காசு வேணும்னா என்னை கேட்க வேண்டியதாண்டி, உனக்கு ஃபீஸு தானே நான் எல்லாத்தையும் கட்டுறேன், இங்க பாருங்க அம்மாச்சி, என்னோட கஷ்டத்துல என்னோட உழைப்புல நான் படிச்சுக்கிறேன் அம்மாச்சி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கலனாலையும் நான் வேற ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கண்டிப்பா இந்த ஃபீஸை கட்டியிருப்பேன் நான் இந்த முறை நான் ஸ்காலர்ஷிப்பை வச்சு கட்டிடுறேன், அடுத்த முறை நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன் அம்மாச்சி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் செல்வி பயங்கர சந்தோஷமா உள்ள போறாங்க. இங்க பாருடி, உன்னோட தங்கச்சி உனக்கு ஸ்வீட் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காளாண்டி அப்படின்றாங்க. அப்படியா தனம் தனம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தனம் இருந்துட்டு, அக்கா வாக்கா, நீ மொத இடம் வந்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா. நீ இப்படியெல்லாம் படிப்பேன்னு எனக்கு தெரியும், ஆனா இப்படி உங்க மாமனார் அதாவது மாமா கையாலேயே நீ ஸ்காலர்ஷிப் எல்லாம் வாங்க போற, ரொம்ப சந்தோஷங்கா, நாளைக்கு நானும் காலேஜுக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரி தனம், நாளைக்கு நீ என் கூட வா, கண்டிப்பா மாமாவும் வருவாரு, மாமா கையால நான் ஸ்காலர்ஷிப் வாங்குறத நீயும் பாரு அப்படின்னாங்க. சரிக்கா, நீ உனக்கு நான் ஸ்வீட் செஞ்சு வச்சிருக்கேன், நீ காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இடம் வந்துறதுனால உனக்கு நான் ஸ்வீட் செஞ்சிருக்கேக்கா, நீ ஸ்வீட் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாவித்திரி பயங்கரமா கோவத்துல இருக்காங்க. இங்க பாருடி தாமரை, ஒரு பக்கம் ஈஸ்வரி அவன் பையனுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்றா, அந்த கல்யாணம் எப்படியாச்சும் நம்ம நிறுத்தணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ் செல்விக்கு ஸ்காலர்ஷிப்பு இவரே எடுத்துன்னு போய் கொடுக்க போறாரு. இதெல்லாம் நினைச்சா எனக்கு ஒரு பயங்கரமா கடுப்பா இருக்குடி. இதை எதுவுமே நடக்கக்கூடாத மாதிரி நம்ம பண்ணணும்டி. நம்ம என்னத்தை தான் பண்றதுன்னே தெரியல, நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியல, நம்ம மட்டும் என்ன பாவம் பண்ணிட்டு வந்தோம்னு தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு தாமரைக்கிட்ட சொல்லுவோம். இங்க பாருமா, தமிழ் செல்விக்கு நாளைக்கு காலேஜுக்கு போகவே கூடாது, அவ மாமா கையில எதுவுமே வாங்கக்கூடாதுமா, அவளுக்கு அந்த ஸ்காலர்ஷிப் வந்து கிடைச்சாலும் ஆனா மாமா கையால அந்த ஸ்காலர்ஷிப்பை வாங்கவே கூடாது. நாளைக்கு காலேஜுக்கு போனா தானே அவ மாமா கையால வாங்குவா, நாளைக்கு காலேஜுக்கு அவ போகவே கூடாதுமா, அவ போகக்கூடாது மாதிரி நம்ம ஏதாச்சும் பண்ணணுமா அப்படின்னாங்க. சரிடி, நம்ம ஏதாச்சும் பண்ணிடலாம். இன்னொரு பக்கம் நம்ம அந்த ஈஸ்வரியோட பையன் போஸோட கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணுமேடி. இங்க பாருமா, போஸோட கல்யாணம் நிறுத்துறதுக்கு ரொம்ப ஈஸிமா, போஸை பத்தி எல்லா உண்மையும் போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொன்னா போதும், கண்டிப்பா அந்த பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திடும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி அதாவது சாவித்திரி இருந்துட்டு, சூப்பர் ஐடியாடி, எப்படி அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுறது நம்ம அப்படின்றாங்க. இங்க பாருமா, அந்த பொண்ணு நம்பர் எல்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன், வாங்கி வச்சுட்டு நம்ம நாளைக்கே போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வரோம் சரியா, அந்த பொண்ணை பார்த்து எல்லாத்தையும் பேசி எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம வந்துருவோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு முடிவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. சரிடி சரிடி, நம்ம என்ன பொய்யா சொல்ல போறோம், இருக்கிற உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த போறோம். ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, நீ இப்படி இப்படி ஒரு வேலை பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி, ரொம்ப சந்தோஷம்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாமரைக்கிட்ட சொல்லுவோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. நம்ம ஈஸ்வரி அதாவது ஈஸ்வரி, சித்ரா, போஸ் இவங்க 3 பேருமே ஒரு ரூம்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மா பொண்ணு ரொம்ப அழகா இருக்குதுமா, அந்த பொண்ணை பார்த்ததுமே நான் மயங்கிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு, இங்க பாருடா, இந்த நேரத்துல ஏதாவது நீ ஏதாச்சும் பண்ணி வச்சேன்னா கண்டிப்பா நம்ம இந்த வீட்லயும் இருக்க முடியாது, இந்த கல்யாணமும் நடக்காது, நீ கொஞ்சம் எல்லாத்துலயும் பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே நல்லா நடக்கும் சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருடா, இங்க பாருங்கம்மா, நான் எல்லாத்துலேயும் கண்டிப்பாக பொறுமையாக இருக்கேன். ஏன்னா இந்த கல்யாணம் எனக்கு அவ்வளோ முக்கியம். ஏன்னா அவ்வளோ பெரிய அவ்வளோ சொத்து வரப்போகுது, நகை வரப்போகுது, காஸ்ட்லி கார் வரப்போகுது, இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கலாமா இவ்வளோ பெரிய சம்மந்தம் நமக்கு கிடைக்கும்னு. டே எல்லாமே உன்னோட அம்மாவால் தான்டா, நான் தாண்டா போயிட்டு மாமா கிட்ட எல்லாத்தையும் பேசினேன். எப்படியோ உன்னை அந்த வேலைக்காரி உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டா, இல்லைன்னா இப்படி ஒரு வரம் உனக்கு கிடைச்சிருக்குமாடா, நீ ரொம்ப கொடுத்து வச்சிருப்பண்டா, கொடுத்து வச்சவன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சித்ரா வந்துட்டு இங்க பாருங்கண்ணே, ரொம்ப நல்ல சம்மந்தண்ணே, நீங்க எவ்வளோ பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளோ பொறுமையா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராசாங்க இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா தமிழ் இருந்துட்டு காலேஜ்லேயே முதல் இடமா வந்து நம்ம அதாவது நம்ம ராஜாங்கத்துக்கு ரொம்ப பெருமையை தேடி கொடுத்துட்டாங்க. அதாவது தன்னோட மருமக ராஜா முதலமைச்சரோட மருமக இப்படி நல்லா படிக்கிற பொண்ணா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையை எடுத்து கொடுத்துட்டாங்க நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு. அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு, என்னங்க என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க, நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்கேன், நீங்க ஒரு மாதிரி யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி நான் தமிழை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். தமிழ் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டு இருக்கா, அவ காலேஜ்லயே மொதல் இடம் வந்திருக்காளாம், அவளுக்கு நான் தான் ஸ்காலர்ஷிப் கொடுக்க போறேன், அந்த காலேஜில் மொதல் இடம் வரவங்களுக்கு அடுத்த ஃபீஸை நானே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் தான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவள் ஹோட்டல்ல போயிட்டு வேலை பார்க்கறத பார்த்து எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா இப்ப நினைச்சு பார்த்தா இப்பதான் எனக்கு புரியுது, அவ அதாவது சுயமரியாதையோட வாழணும்னு நினைக்கிறா, அதனாலதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு இப்பதான் எனக்கு புரியுது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு, இங்க பாருங்க தமிழ் செல்வி ரொம்ப நல்ல பொண்ணு, அவ ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, நம்ம சேது கூட சேர்ந்து வாழ வைக்கலாங்க ப்ளீஸுங்க அப்படின்னாங்க. இங்க பாரு மோகனா, எனக்கும் ஆசை இருக்குதான், இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனா இந்த விஷயத்துல முடிவு எடுக்க வேண்டியது சேதுதான், நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம சேதுக்கிட்ட இதை பத்தி பேசுவாங்க, நம்ம பேசினா கண்டிப்பா அவங்க ஒத்துப்பாங்க அப்படின்றாங்க. இங்க பாரு மோகனா, இந்த விஷயத்துல நம்ம யாருமே அதாவது அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடாது, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும், அவங்களோட விருப்பத்துக்கு நம்ம விட்டால் மட்டும்தான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா அவங்களோட விருப்பத்துக்கு நம்ம விடலாம், ஆனா நம்ம சொல்றத அவங்க சொல்லிட்டா அதை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பாங்கல்ல, அது எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்கன்னா, அதை யோசிச்சு பார்த்தாவது அவங்களுக்கு வாழணுன்ற ஒரு எண்ணம் வரும் இல்லைங்க அப்படின்றாங்க. பாரு மோகனா, எனக்கும் அது ஆசையா தான் இருக்குது, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. நம்ம அம்மாவே எடுத்துக்கோ, எத்தனை முறை சேதுக்கிட்ட எடுத்து சொல்லியிருப்பாங்க, ஆனா சேது ஏதாச்சும் கேட்ட மாதிரி தெரிஞ்சிச்சா? இல்லையே, சேது எதுவும் கேட்க மாதிரியே தெரியல. அவர் இன்னும் அவன் இன்னும் கொஞ்ச நாள் டைம் கேட்டிருக்கான்ல, நம்ம கொஞ்ச நாள் பொறுத்து பார்ப்போம். இங்க பாருங்க, தமிழ் செல்வி ஏதோ தப்பு பண்ணிட்டாதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த ஃபோன் பண்ணதுக்காக நீங்க அவங்கள கத்தி எடுத்து வெட்டலான சேது போனா அந்த நேரத்துல ஏதோ பொண்ணை காப்பாத்துறதுக்காக ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. அந்த பொய்யை உங்ககிட்ட சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு அதை அத்தனை நாளா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா. ஆனா அவ மனசாட்சிப்படி அந்த உண்மையை அவளே சொல்லிட்டு அவளே இந்த வீட்டை விட்டு போயிட்டாளுங்க, அதுதானே அதுதாங்க அவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, அந்த ஒரு தப்புக்காக அவளை மன்னிச்சு ஏத்துக்காம இப்ப நம்ம வீட்டு வாரிசு அவ வயித்துல வளர்ந்துட்டு இருக்குங்க. இப்ப அவளுக்கு ஒரு ஒரு வளகாப்பு எல்லாத்தையும் பண்ணி பார்க்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது இல்லைங்க. அதாவது இல்லாத குழந்தைக்கே நம்ம வளகாப்பு பண்ணோம். இப்போது அவள் வயிற்றுல குழந்தை இருக்கிற போது நம்ம வளகாப்பு பண்ணால் எப்படி இருக்குங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட ராசாங்க இருந்துட்டு இங்கே பாரு, இங்கே பாரு மகனா, நம்ம இதை பற்றியெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இருந்துட்டு நாளைக்கு தன்னோட மாமா கையால் ஸ்காலர்ஷிப் வாங்குறத நினச்சி பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு அழுதுகிட்டே அதாவது வீட்டுக்கு போகிறாங்க. அந்த மலர் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த தமிழ் இருந்துட்டு, அக்கா எதுக்காகக்கா அழுதுகிட்டு இருக்கீங்க, என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம மலர் இருந்துட்டு, இங்கே பாரு தமிழ், என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியல தமிழ், இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா என்னால் சகிச்சுக்கிட்டு இந்த வீட்டில் இருக்க முடியல தமிழ் அப்படின்றாங்க. என்னாச்சுக்கா? இல்லைக்கா, இன்னைக்கு நம்ம போஸ் மாமாக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வந்தாங்க, அவங்க தட்டியும் மாற்றிட்டு போயிட்டாங்க, அதனால தான் இப்போது மலராக்கா ரொம்பவே சோகமாக இருக்காங்க அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருக்கா, நீங்கள் இவ்வளோ சோகமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லைக்கா, நீங்களா தானே விவாகரத்து பண்ணீங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டு தானே இந்த விவாகரத்தை பண்ணீங்க, இப்போ நீங்கள் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைக்கா. இப்போ பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கிற அவங்களே ரொம்ப சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, உங்களுக்கு என்னக்கா, நீங்க சந்தோஷமா இருங்க, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும், கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரும்க்கா, நீங்க கவலைப்படாதீங்கக்கா அப்படின்றாங்க. இல்லை தமிழ், இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் இருக்க முடியல, தான் லவ் பண்ண ஒருத்தர் இன்னொருத்தர் கூட நிற்க வச்சு பார்க்கறதே அது ஒரு கொடுமையான விஷயம்தான், அது என்னால் பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் என்ன நம்ம தனம் இருந்துட்டு, இங்கே பாருக்கா, நான் மாமா கிட்ட போயிட்டு இந்த கேள்வியை கேட்டேன், இங்கே போஸ் மாமா மாதிரி நீங்களும் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பீங்களான்னு கேட்டேங்க்கா, ஆனால் அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாக போயிட்டாருக்கா, இதை நினச்சிதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, உனக்கும் இந்த நிலைமை ஆயிடுமோன்னு எனக்கு நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்குதுக்கா அப்படின்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு தனம், இந்த விஷயத்த பத்தி நீ எல்லாம் பேசக்கூடாது, நீ அவ்வளோ பெரிய மனுஷன் ஒன்றும் ஆகலை சரியா, நீ போ ஃபர்ஸ்ட் படுத்து தூங்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ல இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும், நீங்க கவலையே படாதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், நானும் எதுவுமே நினைக்க கூடாது, எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னால் அப்படி இருக்க முடியல, எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு என்ன என்ன பண்றதுன்னே எனக்கே புரியல அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நீ எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, நான் எப்பவுமே உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம ராசாங்க இருந்துட்டு முத வேலையா காலேஜுக்கு கிளம்புறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழும் ரொம்பவே ஆர்வத்தோட ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு சேதுவை வர சொல்லி நம்ம கருப்பு கிட்ட சொல்லி விடுறாங்க. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுமாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சேது உன்னை அப்பா கூட்டிட்டு வர சொன்னார்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னவா, என்ன என்ன விஷயம், என்ன எதுக்காக கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கவும், என்ன மாப்பிள்ள என்ன இவ்வளோ கேள்வி கேட்குற, வந்து இந்த கேள்வி எல்லாம் உங்க அப்பா கிட்ட கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல இல்ல மாமா, உங்ககிட்ட கேட்கலாம் தான் கேட்டேன், உங்களுக்கு தெரியாதா என்ன விஷயம்னு? எனக்கு எந்த விஷயம்னு தெரியலடா, தெரியல மாப்பிள்ள, எதுக்கோ கூட்டிட்டு வர சொன்னாங்க, நான் கூட்டிட்டு வந்துட்டேன், கூட்டிட்டு வர வந்துட்டேன், இப்போ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி மாமா நடுமாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட சொல்லுங்கப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரியா நம்ம இன்னைக்கு இங்க பாரு சேது, இன்னைக்கு நம்ம காலேஜுக்கு போக போறோம் அப்படின்றாங்க. இதை கேட்டால் நம்ம சேது இருந்துட்டு எதுக்காக காலேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரியா நம்ம தான் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த காலேஜுக்கு மொதல் இடம் வர பிள்ளைக்கு நம்ம ஸ்காலர்ஷிப் கொடுக்க போறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த விஷயமா காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, உன்னோட கையால தான் இதை கொடுக்க போற அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, இந்த ஸ்காலர்ஷிப்பை உங்களோட கையால தான் கொடுக்கணும், நீங்க உங்களோட கையால கொடுத்தாதான் இது கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. சரியா சேது, நானே கொடுக்குறேன், நீ என் கூட வரணும் நீயா அப்படின்றாங்க. சரிங்கப்பா, நீங்க சொல்றதுக்காக நான் வரேன்ப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு ஆட்டோல கிளம்புறதுக்காக போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராசாங்கம், சேது, கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க. வந்த உடனே நம்ம தமிழ் இருந்துட்டு ஆட்டோல போறதை பார்த்துட்டு நம்ம சேது இருந்துட்டு நம்ம ராசாங்கம் இருந்துட்டு பாரு சேது, தமிழை இந்த வண்டியிலே வர சொல்லு, நம்ம அப்படியே காலேஜுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு தமிழ் கிட்ட போயிட்டு இங்க பாரு தமிழ், நம்ம வா வண்டியிலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லைங்க நான் ஆட்டோலேயே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். அப்பா தான் கூட்டிட்டு வர சொன்னாரு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு ஆட்டோக்காரர்கிட்ட இங்க பாருங்கண்ணே, நீங்க நாளைக்கு வந்துருங்க, இன்னைக்கு நாங்களே கூட்டிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோக்கு வரோம், சரிங்க சரிங்க ஐயா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வி இருந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அதுக்கப்புறம் சேது கூட கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது, ராசாங்கம், நம்ம தமிழ்னு சொல்லிட்டு எல்லாருமே கார்ல பயங்கர சந்தோஷத்தோட கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு காலேஜுக்குள்ள போயிட்டு உடனே அதாவது ப்ரெஸ் மீட் எல்லாம் வந்துடுறாங்க. இங்க பாருங்க சார், நீங்க இந்த காலேஜுக்கு வருவீங்கன்னு எனக்கு தகவல் வந்துச்சு, அதனாலதான் இப்போ உங்க இங்க வந்தோம். உங்க மருமகளுக்கு நீங்களே ஸ்காலர்ஷிப் கொடுக்க போறீங்களா? இல்லம்மா, என்னோட மருமகளுக்கு இல்லை, இந்த யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் முதலிடமா வர பிள்ளைக்கு தான் நான் ஸ்காலர்ஷிப்பு கொடுக்கலான்னு இருந்தேன், ஆனா என்னோட மருமக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் சார், உங்களோட மருமக ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, அதனாலதான் இப்போ ஸ்காலர்ஷிப் எல்லாம் வாங்குறாங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க சார், உங்களோட மருமகளுக்கு மட்டும்தான் நீங்க ஸ்காலர்ஷிப் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது, நான் இந்த காலேஜுக்கு முதல் இடம் வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறேன்னு, என்னோட மருமகளுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க. சரிங்க சார், நீங்க சொல்றது எனக்கு புரியுது அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட அதுக்கப்புறம் என்ன ஸ்டேஜுக்கெல்லாம் போயிட்டு உக்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன டாக்டர் இருந்துட்டு இந்த யூனிவர்சிட்டியில முத இடமா வரவங்களுக்கு நம்ம இந்த ராசாங்கம் ஐயா வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்காக தான் இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த காலேஜ்லேயே முத இடமா வந்தது நம்ம தமிழ் செல்வி தான், அதுவும் நம்ம ராசாங்கத்தோட மருமக தான் அப்படின்றாங்க. இதை கேட்டால் நம்ம ராசாங்கம் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. இப்படி ஒரு பெருமையை அதாவது தன்னோட மாமனாருக்கு இப்படி ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்துருக்காங்க, நம்ம தமிழ் செல்விக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் செல்விக்கு எல்லாருமே கைத்தட்டுறதா பார்த்த சேது வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி நம்ம சேதுவும் பயங்கரமா கைத்தட்ட ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு என்ன சேது பயங்கரமா கைத்தட்டுற போல, தமிழ் செல்வியே உனக்கு பிடிச்சிருச்சு போலயே அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் நிறுத்துங்க மாமா, எல்லாரும் கை தட்டுறாங்களேன்னு தான் நானும் கை தட்டேன், வேற எதுக்காகவும் நான் கை தட்ட கிடையாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அப்பா ஸ்டேஜில் இப்போ பேச போறாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு போய் ஸ்டேஜில் பேச போறாரு. இந்த பெண்களுக்காகவும் பெண்ணோட கல்விக்காகவும் எவ்வளோ முன் உதாரணமாக இருக்குமோ அந்த மாதிரி என்னோட மருமக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவளை மாதிரி கஷ்டப்பட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஏழையாக இருக்கிற குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பொண்ணும் இந்த மாதிரி தான் படித்து முன்னேறணுன்ற அளவுக்கு என்னோட மருமக இருந்துட்டு முன்மாதிரியாக இருக்காங்கன்னு நினச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக தமிழை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த ஸ்காலர்ஷிப்பை நான் தமிழ் செல்விக்காக கொடுக்க போகிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த டாக்டர் வந்துட்டு தமிழ்ச்செல்வி மேடைக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு மேடைக்கு வந்த உடனே நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட அந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க மாமா, இதை உங்கள் கையால் நான் வாங்குவேன்னு நினச்சி கூட பார்க்கல மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, அதாவது ராசாங்க இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு தமிழ்ச்செல்வி, இந்த மாதிரியே நீ எப்போவுமே நல்லா படித்து நல்ல பேரோட இருக்கணும், அதுதான் இந்த மாமாவோட ஆசை, நீ இந்த மாமாவோட ஆசையை நிறைவேற்றி கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, உங்களுக்காக கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுப்பேன் மாமா, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்றாங்க. சேது இருந்துட்டு தமிழை பார்த்து ரொம்பவே ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம தமிழை ரொம்ப தப்பாக, அதாவது நம்ம தமிழை ரொம்ப தப்பாக பேசிட்டோங்களோ அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கற்பு இருந்துட்டு என்ன சேது தமிழை ரசிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை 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 மாமா, நான் அப்பாவை ரசிச்சுட்டு இருக்கேன், அப்பா பாருங்க எவ்வளோ அழகா பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்றாங்க. இங்க பாரு சேது, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ யாரை, எங்க பாரு மாப்பிள்ள, நீ யாரை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காரு. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு நம்ம தமிழ் கையில அந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இங்க பாருமா, எனக்கு டைம் ஆகுது, நிறைய வேலை இருக்கு, அதனால நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் இருந்துட்டு இந்த அமைச்சருக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால இங்க இருக்க முடியல, அதனால இப்போவே அவர் கிளம்புறாரு. இந்த ஃபங்க்ஷனை நம்ம அவர் இல்லாமல் நடத்தி, அதாவது அவர் போயிட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போஸ் இருந்துட்டு அந்த காவியா, அதாவது பொண்ணுக்கு கால் பண்ணி பேசுறாரு. என்னங்க நீங்க ஃபோன் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தா, ஆனால் நீங்க ஃபோன் பண்ணவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, எதுக்காக நம்ம பேசணும், இங்க பாருங்க, நீங்க தான் பழகி பேசலாம், பழகி பேசினாதான் உங்களை எனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு நீங்க சொன்னீங்க. அப்போ நீங்க ஃபோன் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க பண்ணல, அதனால தான் நான் பண்ணேன். எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இன்னைக்கு தானே பார்த்துட்டு வந்தோம், அதுக்குள்ள எப்படி இருக்கீங்கன்னாலும் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க, உங்களை ரொம்ப நாள் ஆகுன மாதிரி இருக்குது உங்களை பார்த்து, அதனால தான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன இவங்க கொஞ்ச நேரம் மொக்க போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இவங்களை என்ன பண்ணாலும் இவங்க முன்னேறின்னு போயிட்டே இருக்காங்களே, இந்த தமிழ்ச்செல்வியே நம்ம வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு நினச்சா அவன் ஒவ்வொருத்தருக்கிட்டையா நல்ல பேர் வாங்கிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராசாங்க இருந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பதான் இருந்துட்டு என்னையா ராசாங்கம் போயிட்டு தமிழ்ச்செல்விக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்துட்டு வந்துட்டியாப்பா அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷமா கொடுத்துட்டு வந்துட்டேன் அம்மா ஆத்தா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட வாழ்த்துக்கள் சொல்லலான்னு போறாரு. இதை கேட்ட தமிழ்ச்செல்வி வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம தமிழ்ச்செல்வியே நம்ம சேது இருந்துட்டு ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.